கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி யோபுடைய சரித்திரம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுமாகிய அவனைப் போல பூமியிலே ஒருவனும் இல்லை என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, சர்வ வல்லமுள்ள தேவனே, உமக்கு நன்றி. இதுகாறும் உம்மை துதிக்க, ஸ்தோத்திரிக்க, ஆராதிக்க தந்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட வேத வசனங்களை தியானிக்கும்படியாய் கடந்து வருகிறோம். வேதத்தின் சத்தியங்களை கற்றுத்தார். அடியேனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே, ஆமென். இப்ப கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? இந்த சம்பவம் யோபுடைய சரித்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இது நோக்கம் என்னன்னா, யோபு கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தன்னை அர்ப்பணித்திருந்தான். பிரசங்கத்தின் தலைப்பு பரிசுத்த வாழ்வு, Holy Life. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ பரிசுத்தமாய் வாழ்வதற்கு யோபு தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருந்தான். ஆண்டவராகிய தேவன் யோபுவை குறித்து சாத்தான்கிட்ட ஒரு சாட்சி சொல்லுகிறாரு. என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? என் தாசன். அப்ப ஆண்டவருக்காய் அர்ப்பணித்து அவருக்கு பிரியமாய் பரிசுத்த வாழ்வு வாழ்வதற்காக நாம் தீர்மானிக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற முதல் பெயர் என் தாசன். அல்லேலூயா. உத்தமனும் சன்மார்க்கனும். உத்தமன். யோபு எப்படிப்பட்டவன்?
உத்தமன்.
உத்தமன். இங்க உத்தமன், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி வரு. உத்தமன்னா நிறைய கேரக்டர் இருக்கு. உத்தமன்னா எல்லா விஷயத்திலும் உண்மை உத்தமா இருக்கிறவர்களை உத்தமம் என்று சொல்லுகிறது. ஆனா ஆபிரகாமை ஒரு நாளை கர்த்தர் அழைத்து, எனக்கு முன்பதாக உத்தமனாயிரு என்று சொன்னார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ உத்தமன் என்பது எல்லா விதமான நற்குணங்களோடு கூட உனக்கு ஆயத்தமாக்கப்பட்ட, உனக்கு கொடுக்கப்பட்ட உன் மனைவி மாத்திரம் நேசித்து வாழ வேண்டும். பிறர் முகம் பாராமல் வாழ வேண்டும். அல்லேலூயா. அதுதான் இங்க உத்தமம் என்று சொல்லுகிறது. இந்த உத்தமத்தை ஆபிரகாம் மீறி ஆகாரோடு சம்பந்தம் கலந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இங்கேயும் ஒரு வார்த்தை வருகிறது, உத்தமன். யோபு எப்படிப்பட்டவன்? உத்தமன், தன் மனைவி மாத்திரம் நேசிக்கிறவன்.
உத்தமன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உத்தமன். யோபு தன்னுடைய வாழ்க்கையில சாட்சி சொல்லும் பொழுது, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ண கர்த்தரை மறந்து ஒரு கண்ணியின் நினைவாயிருப்பது எப்படி? அல்லேலூயா என்று சொல்லி அங்கே தேவனை முதன்மைப்படுத்துகிறது. தான் உத்தமன்தான் என்று நிரூபிக்கிற ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார், அவன் உத்தமன், சன்மார்க்கன். அல்லேலூயா. சன்மார்க்கன்னா யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதவர்கள் சன்மார்க்கர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சன்மார்க்க ஜீவியம், யாருக்கு எந்த தீமையும் செய்ய மாட்டார்கள், மற்றவர்களுக்கு எந்த விதமான கெடுதல் செய்ய நினைக்காத ஒரு மனிதனை சன்மார்க்கர் என்று வேதம் சொல்லுகிறது. உலகம் அப்படித்தான் சொல்லுகிறது, சன்மார்க்க ஜீவியம்.
ஆமென்.
தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். ஒரு யோசேப்புடைய சரித்திரத்தை பார்க்கிற பொழுது அவன் கர்த்தருக்கு பயந்து அவன் பொல்லாப்புக்கு விலகிறவனாயிருந்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
Praise the Lord. அவனைப் போல பூமியில ஒருவனும் இல்லை என்றார். பூமியில அவனை போல ஒருத்தரும் இல்லை.
இல்ல.
அப்படிப்பட்ட ஒரு நல்லவன் தான் யோபு என்று சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப யோபுடைய வாழ்க்கை குறித்து இங்க ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஊத் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் வாழ்ந்தான். அப்ப யோபுடைய ஊர் ஊஸ் தேசம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஊஸ் தேசத்துல அவன் இருந்தான். அவன் இஸ்ரவேலை சாராத ஒரு தேவனுடைய மனுஷன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிலேயாமை குறித்து பார்க்கிற பொழுது அவனும் இஸ்ரவேலை சாராத ஒரு தேவனுடைய மனுஷனாய் காணப்பட்டான். அப்ப இந்த யோபுவும் இஸ்ரவேலை சாராத ஒரு தேவ மனுஷனாய் இருந்தான். அவன் ஊத் தேசத்தில் இருந்தான். அவன் கிழக்கத்திய புத்திரிலே பெரியவனாய் இருந்தான். அவனுக்கு 10 பிள்ளைகள் இருந்தார்கள். அவன் 7 ஆண் மக்கள், 3 பெண் மக்கள். அல்லேலூயா. அவனுக்கு கொடுக்கப்பட்ட சம்பத்து 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்தது என்று திரளான பணிவிடைக்காரும் இருந்தார்கள்.
அல்லேலூயா. இதுதான் அப்போ கிழக்கத்திய புத்திரில பெரியவனாய் இருந்தான், ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஐஸ்வர்யவான். ஆபிரகாமை போல ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு தேவனுடைய மனுஷனாக இந்த யோபு இருந்தார். அல்லேலூயா. அவருடைய குணத்தை பார்க்கிற பொழுது அப்போ அங்கே அவனுக்கு 10 பிள்ளைகளுக்கும் திருமணம் முடிந்திருக்கிறது. அப்ப எல்லாருக்கும் வீடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 10 பிள்ளைகளுக்கும் தனித்தனி குடும்பங்களாக இருக்கிறார்கள். இங்க மனைவி பிள்ளைகளை பற்றி சொல்லப்படல. ஆனா 10 வீடுகள்ல அவங்க வாசம் பண்ணுகிறார்கள். ஒரு திருமணம் முடித்து இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அப்போ ஒவ்வொரு சகோதரர்களும் விருந்து கொடுக்கிற பொழுது சகோதரர்கள் தான் விருந்து கொடுப்பாங்க. ஒரு சகோதரர் கொடுத்தா மற்ற 9 குடும்பத்தாரும் வந்து பங்கு பெற்று அவர்கள் அன்பு பாராட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட வழக்கம் இருந்தது. அப்படி ஒரு நாள் நடக்கும் பொழுது யோபு செய்கிற ஒரு காரியம், ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூசித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்க விருந்து பண்றாங்க, எல்லாம் செய்யறாங்க, ரைட். அவங்க என்ன பேசுனாங்க, என்ன செஞ்சாங்கன்னு அவருக்கு தெரியாது. ஏன்னா அந்த விருந்துல யார் கலந்துக்கல? யோபு கலந்துக்கல.
கலந்துக்கலாம்.
பிள்ளைகள் தான் சேர்ந்து விருந்து நடத்தி கொண்டாடுகிறார்கள். அப்ப ஏதாவது ஆண்டவருக்கு விரோதமா பாவம் பண்ணியிருப்பாங்களோ? ஏன்னா தன் பிள்ளைகளை குறித்து அவருக்கு தான் தெரியும் எந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் வளர்ந்திருக்கிறார்கள், எந்த லட்சணத்துல அவருடைய பிள்ளைகள் இருக்கிறார் என்பதை யோபு அறிவார். ஒருவேளை கர்த்தரை தூசித்திருக்க கூடுன்னு சொல்லி 10 குடும்பத்தாரை அழைத்து, 10 பிள்ளைகளை அழைத்து அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவர்களுக்காய் பலியிட்டு, ஆண்டவரை, இந்த 10 பிள்ளைகள் தப்பித்தவர் ஏதாவது உமக்கு விரோதமாய் பேசியிருந்தால், செயல்பட்டிருந்தால் அவர்கள் பாவத்தை மன்னிக்கும்படி அவருக்காக அதிகாலையிலே பலியிடுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
Praise the Lord. எல்லாருடைய இலக்கத்தின்படி யோபு சர்வாங்க தகன பலி செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு நாட்களெல்லாம் செய்து வருவான். அல்லேலூயா. அந்த நாட்கள்ல, அந்த காலகட்டத்துல 10 பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவன். இந்த நாட்கள பிள்ளைகள் எல்லாம் தூரமாயிருப்பார்கள். பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் என்று சொல்வார்கள். ஆனா கூப்பிட்டு பாவ அறிக்கை சொல்ல மாட்டார்கள். ஆனா யோபு என்ன பண்றான்? தன் பிள்ளைகளை அழைத்தனுப்பி அவர்களுக்கு பாவத்துக்கு தக்க பாவ நிவாரண பலி செலுத்தி அவர்களை கர்த்தருக்குள் பரிசுத்தப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப தன்னையும் தன் குடும்பத்தையும் கர்த்தருக்குள்ள பரிசுத்தமாய் காக்கிற ஒரு மனுஷன்.
அல்லேலூயா.
தான் மட்டும் ஆண்டவருக்கு பிரியமா இருந்தா காணாது.
என் மூலமாக எந்த பாவம் வராமல் இருந்தால் மட்டும் போதாது, பிள்ளைகள் மூலமாய் பாவம் வந்து விடக்கூடாது, பிள்ளைகள் மூலமாக பாவம் வந்து விடக்கூடாது என்பது உறுதியாக இருக்கிறதை பார்க்கிறோம்.
பாவம் வந்துடக்கூடாது.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
இவ்வளவு காரியங்கள் இருக்கிறது. அப்ப ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்ற போது சாத்தான் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரயுத்தரமாக பூமி எங்கும் உலாவி அதை சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பூமியில மனிதர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அதிலே சிறப்பாக உண்மையாக மேன்மையாக உத்தமமாய் வாழ்ந்தவன் யோபு. இப்போ கர்த்தருடைய சந்நிதியில தேவ புத்திரர்கள் தேவ தூதர்கள் வந்து கூடியிருக்கிற வேளையில இந்த சாத்தானு வந்து நிற்கிறான். சாத்தானு வந்து நிற்கிறான்.
நிக்கிறான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக நடந்த இது சம்பவமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துக்கு பிறகு சாத்தான் பரலோகத்துக்கு போறதாக இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அப்போ மிந்தி அவன் பரலோகத்துக்கு போய் வரக்கூடிய ஒரு அனுமதியை பெற்றவனாயிருந்தான். அதற்கு கர்த்தர் தடை சொல்லாதவராய் இருந்த ஒரு காலகட்டம் அது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவ சந்நிதியில வந்து சாத்தான் நின்று, அப்ப எங்கே இருந்து வருகிறாய் என்று ஆண்டவர் கேட்கும் பொழுது, நான் பூமியிலே உலாவி அதிலே சுற்றி திரிந்து வருகிறேன்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரே சுற்று வேலை தான். பூமி எங்கு உலாவுகிற வேலை, அங்கே சுற்றி திரிகிற வேலை. பேய் பிசாசுகளுக்கு வேலை என்னது?
சுற்றி திரியுது.
உலாவுறது. அப்படியே சுத்திட்டு யாரை கெடுக்கலாம், யாரை மோசம் போக்கலாம், அதை சுற்றி சுற்றி வருகிறது. பேய் பிசாசுகள், சாத்தானின் அடிமை கூட்டங்கள் சுற்றி சுற்றி வருகிறது. யாரை கெடுக்கலாம், யாரை வஞ்சிக்கலாம், யாரை பாவத்துக்குள்ள தள்ளலாம், யாருக்கு சேதத்தை உண்டு பண்ணலாம், யாருக்கு பொல்லாப்பு செய்யலாம் என்று சொல்லி சோதிக்கலாம் என்று சொல்லி சுற்றி சுற்றி வருகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் தான் சொல்லுகிறார், கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? நீ சோதிக்கும்படியாக உன் கவனம் எங்க வந்துருச்சு? என் தாசனாகிய யோபின் மேல நீ கவனம் வச்சிருக்கிற. அவனை கெடுக்கணும்னு சொல்லி அவனுக்கு பொல்லாப்பு செய்யும்படி அவனை குற்றவாளியாய் நிறுத்தும்படிக்கு நீ சுற்றி சுற்றி வர்ற என்பதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. தொடர்ந்து படிக்கிற பொழுது, அதற்கு சாத்தான் கர்த்தரை பிரயுத்தமாய், யோபு விருதாவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான், நீர் அவனை அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்று. ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவெல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூசிக்கானோ என்று பாரும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப ஆண்டவர் யோபுவை குறித்து சொல்லும் பொழுது, சாத்தான் நீ எதுக்காக நீ சுற்றி திரிகிறாய், யார் மேல நீ கவனம் வைத்திருக்கிறாய் என்று கேட்ட பொழுது அவன் சொல்றான், அவன் சும்மா ஒன்னும் உம்மை உயர்த்தவில்லை, உம்மை புகழவில்லை, உம்மை துதிக்கவில்லை, அவனுடைய எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், அவனை ஆசீர்வதித்திருக்கிறீர், யோபின் பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறீர், யோபுக்குள்ள எல்லாவற்றையும் ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆடு மாடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள், வேலைக்காரர்கள் முதற்கொண்டு எல்லாவற்றையும் ஆசீர்வதித்திருக்கிறீர். அதனால தான் உம்மை துதிக்கிறான். நீர் உமது கையை நீட்டி அவனை ஆசீர்வாதத்துக்கு கேடு வரத்தக்கதாக உமது கையை நீட்டுவீர் என்று சொன்னால், உமது கையை நீட்டி அவனை தொடுவீர் என்று சொன்னால் அவன் அப்போ அவனை தூசிச்சிருவான். அல்லேலூயா. அப்ப இதுல நமக்கு தெரிகிறது, ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கிற வரைக்கும் பிசாசு நம்மள தொட முடியாது.
Hallelujah.
அல்லேலூயா. எந்த நாட்களையும் கூட கர்த்தர் நம்ம மேல கிருபையா இருக்கிற பொழுது சத்துருடைய வெளிப்பாடு தீவிரமாக இருக்காது.
Hallelujah.
அல்லேலூயா. ஒருவேளை சோதனைக்கு ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தருடைய கிருபை இருந்தாலும் அந்த சோதனையில நமக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் இருப்பதை ஆவிக்குரிய ஜீவியத்துல இந்த நாட்களை நாம் யோசித்து பார்க்கிறோம், ஆராய்ந்து பார்க்கிறோம்.
Hallelujah.
ஆனா அந்த நாட்களில கர்த்தர் யோபுவை முழுமையாய் பாதுகாத்து வைத்திருந்தார். அந்த பாதுகாப்பதற்கு ஏற்ற விதமாக யோபுடைய ஆத்துமா சுத்தமாக இருந்தது, தேவனுக்கு பயந்திருந்தது, சன்மார்க்க ஜீவியம் செய்தது, உத்தமமாயிருந்தான், தாம் மனைவி மக்கள் போதும் என்று வாழ்ந்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அப்ப சாத்தான் இப்படி கேட்டவொடனே ஆண்டவர் உத்தரவு கொடுக்கிறார். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இது அவனுக்கு உண்டான எல்லாம் அவன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதி விட்டு புறப்பட்டு போனான். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் சந்நிதி விட்டு புறப்பட்டு போகிறான். அப்ப ஒரு உத்தரவு வாங்கி கொண்டான்.
Amen.
உத்தரவு வாங்கிட்டு இவனே சோதிக்கிறான். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர்கிட்ட வல்லமையை கொண்டு வந்து சோதிக்கல, இவனே சோதிக்கிறான். எப்படியெல்லாம் அப்ப ஆண்டவர் உத்தரவை கூட நமக்கு ஒரு உத்தரவு என்றுதான் வருகிறது ஒழிய, அது என்னெல்லாம் சோதிக்கின்ற ஒரு லிஸ்ட் ஆண்டவர் கொடுக்கல, இவனும் கேட்கல, அது வேதத்துல இல்லை. அல்லேலூயா. ஆனா பிற்பாடு நடந்த சம்பவத்தை பார்த்தா ஆண்டவர் எப்படிப்பட்ட உத்தரவை கொடுத்தார், இவன் எப்படிப்பட்ட காரியத்தை செய்தான் என்று சொல்லி பார்த்தால், இங்கே ஆடு மாடு கழுதைகள் ஒட்டகங்கள் எல்லாமே திருட்டு கூட்டம் வந்து திருடிட்டு போயிட்டு வேலைக்காரர்களை வெட்டி போட்டார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொருவர் மாத்திரம் வந்து அந்த தகவல் சொல்வதற்காக உயிர் பிழைத்து வந்து தகவலை சொல்லுகிறார்கள். அந்த காலகட்டம் 10 குமாரர்களும் மூத்த குமாரன் வீட்டிலே விருந்து செய்கிற ஒரு காலகட்டம். அல்லேலூயா.
இப்ப இன்னொருத்தன் சொல்றான், ஒரு 10 பிள்ளைகளும் 4 பக்கம் அடிச்ச காற்று.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
4 பக்கம் அடிச்ச காத்துல வீடு உடைஞ்சு உள்ள விழுந்து 10 பிள்ளைகளும் மரித்து போனார்கள் என்று சொல்லி ஒருவன் சொல்லுகிறான்.
Amen.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
Amen.
அப்போ கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான்.
மாத்திரம்.
அப்ப இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். ஆனா பிற்காலத்தில் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்று வேதத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனாலும் பரிசுத்த வாழ்வுக்காக தன்னை அர்ப்பணித்தான். ஆண்டவர் சோதித்த பொழுது கூட அந்த சோதனை கூட ஆண்டவரை தூசிக்காமல் தன்னுடைய நிலைமை தனக்கு இப்படி நேர்ந்து விட்டதே என்று அவன் நொந்து கொள்கிறதை பார்க்கிறோமே ஒழிய கர்த்தரை அவன் தூசிக்கவில்லை. அந்த அளவுக்கு அவன் ஆத்துமா பலப்பட்டு இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாட்களில் வித்தியாசமான போர்க்களம் இருக்கு.
Hallelujah.
ஏன்னா நம்ம கொஞ்சம் தியானம் பண்ணி பார்த்தா, யோசனை பண்ணி பார்த்தா, அவன் மேல் மாத்திரம் கையை போடாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப யோபுக்கு உள்ளேயும் வெளியும் சோதனை இல்லாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார்.
Amen.
அல்லேலூயா. இவ்வளவு சோதனையான ஒரு காலகட்டம் வந்தபோது கூட அவனுக்கு சரீரத்தில் எந்த பிரச்சனையும் வியாதி இல்லை.
Hallelujah.
அவன் ஆத்துமா சாத்தானால் தொடப்படவில்லை. அவன் ஆவியிலே அசுத்தி இல்லை. அவன் மாம்சத்திலே கறை இல்லை. ஆகவே அவன் நிதானமாக ஒரு மனிதன் இருக்கிற பொழுது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அல்லேலூயா. இப்ப நிதானமும் தாண்டி அடுத்த ஒரு உத்தரவு ஆண்டவர் கொடுக்கிறார். அவன் பெற்றுக்கொள்கிறான் சாத்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு உடம்பெல்லாம் சரீரமெல்லாம் கொப்பளங்களாக வந்துவிட்டது. அவனுடைய வியாகுலம் எல்லாம் அவன் துன்பத்தை எல்லாம் கிளறப்படுகிறது. 4 நண்பர்கள் கடந்து வந்தார்கள். அவர்கள் பேசினார்கள், நீ பாவம் செஞ்சிருப்ப, கர்த்தர் உன்னை தண்டிச்சிருப்பார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆனா யோபு சொல்லுகிறார், அப்படி அல்ல, கர்த்தர் என்னை சோதிக்கிறார், நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ பரிசுத்த வாழ்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக யோபு இருக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
நோவாவை கூட ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் உத்தமன், நீதிமான், கர்த்தர் அவனோடு சஞ்சரித்தார், கர்த்தர் அவனோடு பேசி பழகி கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 2 வசனத்துல கொரிந்திய சபைக்கு சொல்லும்போது, பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டவர்களும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவருமாயிருக்கிற கொரிந்து பட்டணத்தார். அல்லேலூயா. அப்போ சபையில பரிசுத்தவான் ஆயிட்டாங்க, இன்னும் பரிசுத்தவான்கள் ஆகும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள். ஒரு சபையிலிருந்து ஆராதிக்கிற நாம பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகளாக இருக்கலாம். ஆனால் சபைக்கு வராத யாவரும் பரிசுத்தவான்களாகவும் பரிசுத்தவாட்டிகள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அடுத்து மீகா 6:8 பார்க்கிற பொழுது, மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஒருவேளை நாம் ஆவிக்குரிய ஜீவியத்துல ஏன் பிரச்சனைகள் வருகிறது, ஏன் பாடுகள் வருகிறது, ஏன் உபத்திரம் வருகிறது, நான் என்ன செஞ்சேன், நான் என்ன செய்யணும், நாம என்ன செய்யணும் பொத்தாம் பொதுவாக கேள்வி கேட்காமல் இந்த வசனத்தை பார்த்து படித்துக் கொள்ள வேண்டும். நியாயம் செய்து நியாயமாய் நீதி நியாயம் செய்ய வேண்டும், இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும். அல்லேலூயா. இரக்கப்படாட்டாலும் பிரச்சனை வந்து கொண்டு இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு இரக்கமும் படலை அப்படின்னா துன்பம் வந்துகிட்டே இருக்கும். அல்லேலூயா. நீ நீதி நியாயம் செய்ய வேண்டும், நீ மற்றவர்களுக்கு இரக்கப்பட்டு கிரியை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இரக்கத்தை சிநேகிக்க வேணும், மற்றவர்களுக்கு தயவாய் இருக்க வேண்டும். நன்மை செய்ய கொண்டிருக்க ஆசையே தயவு என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நன்மை செய்யாவிட்டாலும் தீமையான காரியங்கள் நமக்கு வரும். அடுத்து மனத்தாழ்மையா இருக்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்துல மனத்தாழ்மையா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வாஞ்சை என்பது அவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நாமளும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். திருமணம் இல்லாமலே கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ முடியும். திருமணம் முடிஞ்சிருந்தாலும் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ முடியும். கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நாம ரெண்டு விதமான கூட்டங்களாக இந்த பூமியில் இருந்தாலும் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்வதற்கு வழி இருக்கிறது. அதான் பரிசுத்தாவின் நிறைவு. அல்லேலூயா. பரிசுத்தாவின் நிறைவை நாம் கொண்டிருந்தால் எப்படிப்பட்ட கூட்டமாய் இருந்தாலும் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ முடியும்.
அல்லேலூயா.
ஆகவே இந்த நாட்களில் வேத வசனத்தில் பார்க்கிறோம், பரிசுத்தத்தை குறித்து அதன் வாழ்வை குறித்து அநேக வேத வசனங்கள் இருக்கிறது. தியானம் பண்ண நமக்கு நேரமில்லை. ஆகவே யோபை குறித்த ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கிறோம், நோவாவை குறித்து பார்க்கிறோம், கொரிந்து சபையை குறித்து பார்க்கிறோம், மீகா மூலம் சொல்லப்பட்ட வேத வசனங்களை பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ வேண்டும், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும், கர்த்தருக்காக நம்மை அர்ப்பணித்து வாழ வேண்டும், கர்த்தர் சொன்ன மனத்தாழ்மையாய் வாழ வேண்டும், நீதி நியாயங்களை கடைபிடிக்க வேண்டும், இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும். இப்படிப்பட்ட உத்தமமான காரியங்களை செய்து ஆண்டவருக்குள்ளாக பரிசுத்தம் ஜீவியம் செய்தால் பரிசுத்தமுள்ள பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த வேதவசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.